கோவில் விளைவிடாது என்பதற்காக கோவில் கொடியவரின் பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காகிவிட்டதை கண்டிப்பதற்காக உனக்கே நி விள அக்கறை உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள் நானே பாதிக்கப்பட்டேன் நேரடியாக பாதிக்கப்பட்டேன் சுயநலம் என்பீர்கள் என் சுயநலத்திலே பொதுநலம் கலந்திருக்கிறது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன் அதே போல என்னை குற்றவாளி என்கிறார்களே இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும் பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில் படமெடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன தெண்டலை தீண்டியதில்லை நான் தீயை இருக்கிறேன் கேளுங்கள் என் கதையை தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள் தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான் பிறக்க ஒரு நாடு பிழைக்க ஒரு நாடு